திருத்தப்படும் வரலாற்று தவறுகள், தோல் உரிக்கப்படும் கொடுங்கோல் மொகலாயர்கள். உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் என்று ஒரு பழமொழி உண்டு. இதை அப்படியே உங்கள் அமைச்சரை பற்றி கூறு, உங்கள் வரலாறு பற்றி கூறுகிறேன் என்று மாற்றிக்கொள்ளலாம். காரணம், ஆட்சியாளர்கள்தான் ஒரு நாட்டின் வரலாறு எப்படி எழுதப்பட வேண்டும் என்று நிர்ணயம் செய்து திட்டமிட்டே அதை மாணவர்கள் மத்தியில் திணிக்கின்றனர் என்பதே யதார்த்தம். இந்த வகையில் இந்தியாவின் மொழி, அறிவியல், புள்ளியியல் மற்றும் கணித பாடத்திட்டங்கள் மாற்றப்பட்டாலும் தொடக்க கல்வி முதல் பட்ட படிப்பு வரை கல்வியிலான வரலாற்று பாடத்திட்டங்கள் கிட்டத்தட்ட எழுபத்து ஐந்து ஆண்டுகளுக்கும் அதிகமாக ஒரே பாதையில் நடத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. நமக்கு கற்பிக்கப்பட்ட வரலாறு சரியா, அதன் உண்மைத்தன்மை என்ன என்று அறிந்து கொள்வார் யாரும் இல்லை. கற்பித்தல் செய்யப்பட்டு குருட்டு மனப்பாடமாக வழி வழியாக மாணவர்கள் பதிந்த இத்து போன போலியான வரலாறுகளை மத்திய அரசு மாற்றத் தொடங்கியுள்ளது. குறிப்பாக மத்திய அரசின் தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் இந்தியாவின் வரலாறு தொகுதியில் முகலாய மன்னர்கள் பற்றிய பல பாட பகுதிகளை நீக்கத் தொடங்கியுள்ளது. உண்மையில் இது ஒரு மகத்தான வரலாற்று சீர்திருத்தம் என்றே சொல்ல வேண்டும். இந்தியாவின் வரலாற்றை திரித்து தவறாக எழுதி வைத்து சென்றதில் இடதுசாரி வரலாற்று ஆய்வாளர்கள், முஸ்லிம் வரலாற்று பதிவாளர்கள் ஆகியோருக்கு பிரதானமான இடம் உண்டு. கடந்த கால வரலாறுகளை எதிர்கால தலைமுறையினர் படிக்கும் பொழுது அவர்களுக்கு உண்மைகள் தெரியக்கூடாது என்பதற்காகவே வரலாற்றில் வார்த்தை ஜாலங்கள் அரங்கேறின. குறிப்பாக ஆட்சியாளர்களாக இருந்த முகலாயர்களை குறிப்பிடும் பொழுது வரலாற்றில் இந்தியாவின் பொற்காலம் என்று ஆட்சி செய்தனர். ஐரோப்பிய கிறிஸ்தவர்கள் என்று குறிப்பிட்டால் வரலாற்றை படிக்கும் மாணவர்கள் மனதில் கிறிஸ்தவத்தை பற்றி தவறான எண்ணம் வந்துவிடும். அதனால் கிறிஸ்தவத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற பித்தலாட்டங்களை அரங்கேற்றினர். பாரதத்திலிருந்து ஐரோப்பிய கிறிஸ்தவர்கள் வெளியேறி சென்ற பின்னர் இந்தியாவின் கல்வியியல் வரலாற்றை எழுதும் பொறுப்புக்கு நேரு மாமா வால் நியமிக்கப்பட்ட முதல் கல்வி அமைச்சர் யார் தெரியுமா? சாட்சாத் மௌலானா அபுல் கலாம். மூன்றாவது அமைச்சராக இருந்த ஹியூமாயூன் கபீர், பக்ருதீன் அலி அகமது, நூருல் ஹாசன் என்று முஸ்லிம் கல்வி அமைச்சர்கள் வரலாறு பாடத்திட்டத்திலிருந்து முஸ்லிம்கள் மீது மக்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தும் கொடூரமான கொலைகள், வரி விதிப்புகள் மற்றும் பலாத்காரம் போன்ற தொடர்பான பாடத்திட்டங்களை அகற்றினர். இந்தியாவை முகலாய மன்னர்கள்தான் கட்டமைப்பு செய்தனர் என்றும் ஐரோப்பிய கிறிஸ்தவர்கள் வந்ததால் தான் இந்தியா நவீனத்துவத்தை பெற்றது என்பதும் போன்ற மாயத்தை விதைத்து சென்றனர். இந்த மாயை வளர்ந்து பரந்து விரிந்து நூற்று நாற்பது கோடி மக்கள் மனதில் தவறான வரலாற்றையே நிலை பெற செய்தது. இந்தியாவின் இதிகாசம் காலம் தொடங்கி udankattai yeruthal என்ற ஒரு பழக்கம் இந்துக்கள் மத்தியில் இல்லவே இல்லை. ஆனால் இந்துக்கள் மத்தியில் நிலவிய உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை, அதாவது கணவன் இருந்து உடல் எரியட்டும் போது மனைவியும் அந்த சிதையில் ஏறி தற்கொலை செய்து கொள்ளுதல், ராஜாராம் மோகன் ராய் ஒழித்தார் என்றும், இதற்காக இங்கிலாந்தில் நியமிக்கப்பட்ட முதல் கவர்னர் ஜெனரலான வில்லியம் பெண்டிங் பிரபு ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஒன்பதில் சட்டம் கொண்டு வந்தார் என்று வரலாற்றை பதிவு செய்துள்ளனர். இப்பொழுதும் வரலாறு பாடங்களில் இப்படித்தான் கற்பிக்கப்படுகிறது. அரசும் தேர்வுகளில் இது போன்ற கேள்விகள் கேட்கப்படுகிறது. பாரதத்தின் வரலாற்றில் இல்லாத ஒரு பழக்கம் எப்படி இடைக்காலத்தில் நாட்டின் இந்து சமூகத்தில் ஊடுருவியது? இந்த ரகசியத்தை தான் முஸ்லிம் மற்றும் இடதுசாரி வரலாற்று ஆசிரியர்கள் திட்டமிட்டே மறைத்தனர். இந்தியாவின் இதிகாசங்களான ராமாயணத்தில் ராமரின் தந்தை தசரதன் இறந்ததும் ராமனின் அன்னையர்கள் யாரும் உடன்கட்டை ஏறவில்லை. மகாபாரதத்தில் பாண்டவர்களின் தந்தையான பாண்டு இறந்ததும் குந்தி udankattai yeravillai என்பது இந்தியாவின் உண்மையான வரலாற்று நமக்கு சொல்வதற்கான ஆதாரங்கள். இந்தியாவின் முதல் udankattai yeruthal நிகழ்வு என்பது முஸ்லிம் மன்னனான அலாவுதீன் கில்ஜியின் காலத்தில் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. udankattai yeruthal மட்டுமல்ல, இந்தியாவில் முகலாய மன்னர்கள் செய்த அட்டூழியங்கள் பலவும் வரலாற்று ஆசிரியர்களால் திட்டமிட்டே மறைக்கப்பட்டன. பாபர், அவனது மகன் ஹியூமயூன், ஹிமாயூன் மகன் akbar, அக்பரின் மகன் ஜஹாங்கீர், அவனது மகன் ஷாஜகான், அவனது மகன் aurangazeb என்ற வரிசையில் ஒருவரும் நேர்மையான ஆட்சியாளர்களாக இல்லை. akbar, பீர்பால் கதைகள் எல்லாம் சும்மா பொழுதுபோக்காக டுபாக்கூர் வரலாற்று ஆசிரியர்களின்படி காமெடி திணிப்பு. அத்துடன் வரி வசூலில் அவர்கள் காண்பித்த கடுமையும், ஒரு இந்து தன் சொந்த மதத்தை பின்பற்றி வாழ்வதற்கு aurangazeb பிறப்பித்த ஜீசியா வரியும் எவ்வளவு கொடூரமானவை என்றும், வரி செலுத்த முடியாத இந்துக்கள் கொடூரமாக அடிமைகளாக நடத்தப்பட்டனர் என்பதும் வரலாற்று பதிவுகள்.